கிரேவிங்ஸ் கூட ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு கொடுத்து தான் வைக்கணும். எல்லாருக்கும் கிரேவிங்ஸ் வந்துச்சு அப்படின்னா pizza, burger, chicken rice, fast ஃபுட்டாக தான் சாப்பிட தோணும். ஆனால் எனக்கு மட்டும் இந்த இட்லியும் சாம்பார் தான் கிரேவிங்ஸாகவே வரும். என்னெல்லாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்குறதுனே தெரில. நிறைய பேர் இட்லியை முடியாதவங்க சாப்பிட்ற ஒரு food அப்படின்னே நினச்சிட்ருக்காங்க. ஆனால் idli எவ்வளோ ஒரு நல்ல உணவு அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கிடையாது. ஆனால் இந்த idli வெஜ்ஜோடு சேர்ந்தாதான் போரான டிஷ்ஷு. அதுவே நான்வெஜ்ஜோடு சேர்ந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஜோரான டிஷ் தான். நம்ம மதுரை சைட்லாம் வந்தீங்கன்னா idli குடல் குழம்பு, idli மீன் குழம்புன்னு ஆஹா சொல்லும் போதே சூப்பராக இருக்குல்ல. இப்படிலாம் சாப்பிட்டு பழகுன நாங்கள் எப்படி இட்லியை வெறுப்போம்? இந்த idli பற்றி ஒரு மீம்ஸ் கூட பார்த்தேன். என்னென்னா, idli வந்து ஊற்றி வச்சுட்டு நம்ம உட்காந்துக்கலாமா, ஆனால் பாத்திரம் வந்து நிறைய தே தேய்க்க வேண்டிய வரும். அதே தோசை நம்ம நின்றுட்டே ஊற்றணும், ஆனால் பாத்திரமே சேராது. ஸோ இதனால் என்ன அவங்க சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லா வேலையிலையுமே கஷ்டம் இருக்கும் அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ரிஸ்க் இருந்தாலும் அதை நம்ம பண்ணுவோம். நான் இன்றைக்கி idli ஊற்றுற மாதிரி. அதே நம்மளுக்கு பிடிக்கலை அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாகவே இருந்தாலும் நம்ம செய்யவே மாட்டோம். எது எப்படியோ நான் இட்லியும் சுட சுட சாம்பாரும் பண்ணி சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு கிரேவிங்ஸ் வந்துச்சு அப்படின்னா என்ன சாப்பிட தோணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.